கஞ்சா வழக்கில் சவுக்கு சங்கர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவர் கைது செய்யப்படுகின்ற பொழுது அரை கிலோ அளவிற்கு கஞ்சா அவரிடம் இருந்து கைப்பற்றப்பட்டது என்று காவல்துறை வழக்கு பதிவு செய்திருக்கிறது. அது குறித்து சில பின்னணி தகவல்களை பேச வேண்டிய அவசியம் இருக்கிறது. ஒன்று. இன்னொன்று வந்து கடந்த முறை சவுக்கு சங்கர் கைது செய்யப்பட்ட பொழுது பரவலாக அதை கண்டித்த எதிர்க்கட்சிகள் கூட இந்த முறை சவுக்கு சங்கருடைய கைதை கண்டிக்க மறுக்கிறார்கள் அல்லது கண்டிக்க தயங்குகிறார்கள். அதற்கான காரணம் என்ன என்பதை பற்றியும், அந்த கஞ்சா வழக்கு பற்றியும், அதோடு வேறு சில சமகால அரசியல் பிரச்சனைகள் குறித்தும் இந்த வீடியோவில் நாம் பேச இருக்கின்றோம். திரு piyush manush அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். வணக்கம் சொல்லி பயணிக்கிறோம். தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர். வணக்கம்
பொதுவா வந்து இது வந்து சில ஜெயலலிதா அவர்கள் வந்து முன்னாடி அந்த மாதிரி கஞ்சா வச்சு கைது பண்ணாங்க அப்படிலாம் ஒரு சொல்லுவாங்க. ஆனால் இது அந்த மாதிரி தெரியல. இது ஒரு ஒரு ஜோடிக்கப்பட்ட வழக்காக தெரியல. ஆஹ் இவர் மீது பரவலாக சமூக வலைதளங்களில் வைக்கப்பட்ட ஒரு குற்றச்சாட்டு. ஆஹ் இப்போ வந்து இவர் வந்து கைது செய்யப்படுகின்ற பொழுது அவரோடு இருந்தவர்கள் கஞ்சா பயன்படுத்தினார்கள் அப்படின்னு தகவல் வருகிறது. இவர் இருந்த இவருடைய வாகனத்திலிருந்து கைப்பற்றப்பட்டதாகவும் சில தகவல்கள் சமூக வலைதளங்களிலும் செய்திகளிலும் பார்க்க முடிகிறது. நீங்க இந்த வழக்கை எப்படி பாக்குறீங்க? அவருடைய கைது, கஞ்சா வழக்கில் அவர் கைது செய்யப்பட்டிருப்பது, இந்த இரண்டை பற்றி உங்களுடைய பார்வை என்ன?
தோழர். ஒரு ஐநூறு கிராம் கஞ்சா தான் இது, பெயிலபிள் தான். இது ஒரு பெரிய ஒரு அப்படியே ஒரு கமர்ஷியல் கஞ்சா கேஸ்னா பத்து வருஷம் பெயில் கிடைக்காது, அந்த மாதிரி கேஸ் கிடையாது.
ம். ஓகே.
ஸோ அதனால பை சான்ஸ் நான் நான் அரசாங்கத்துல இருந்தேன், நான் ஒரு ஃபால்ஸ் கேஸ் போடுறேன்னா கண்டிப்பா ஐநூறு கிராம் கஞ்சாக்கெல்லாம் கேஸ் போட மாட்டோம்.
ம், ம்.
ஒரு செட்டப் பண்ணோம்னா கமர்ஷியல் கஞ்சா குவான்டிட்டி இருபது கிலோ முப்பது கிலோ அப்படி போயிட்டு அரெஸ்ட் பண்ணி பத்து வருஷம் காட்டுவாங்க, அப்படிதான் பண்ணுவாங்க.
ஓகே. ம்.
அண்ட் மோஸ்ட்லி கஞ்சா கேசஸ்ல நார்கோட்டிக்ஸ் கண்ட்ரோல் பியூரோ வந்து இந்த ஃபால்ஸ் கேஸ், பொய் கேஸ் போடுறதெல்லாம் ரொம்ப தவிக்கிறாங்க.
ம். ம்.
மேபி ஒன்று ரெண்டு இந்த பொலிட்டிக்கலி ட்ரிவன் கேசஸ்ல பண்ணலாம், தவிர ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்காங்க.
ம்.
ஏன்னா அது வாழ்க்கையை முடிச்சிடும்.
ம், ம்.
தமிழ்நாட்டுல வந்து இப்போ ஜார்க்கண்ட்ல ஒரு கேஸ் வந்துச்சு தோழர்கிட்ட, ஏழு பசங்களை பிடிச்சாங்க.
ம்.
ஏழு பசங்க ஜார்க்கண்ட்ல இருந்து, ஒருத்தன் பீகார்ல இருந்து, எட்டு பேர் டோட்டலா பிடிச்சாங்க. இருபது கிலோ கஞ்சா மாட்டிக்கிச்சு அவங்க கிட்ட.
ஓகே.
ஸோ அவங்க வந்து அவங்க தரப்புல இருந்து ஃபேமிலி பேசும்போது இது என்ன பெரிய விஷயமா, இது என்ன இருக்கு, எங்க எங்க இடத்துல எல்லாம் அப்படி பெயில் கொடுத்துட்றாங்களே அப்படி இப்படின்னாங்க.
ம்.
ஸோ வடநாட்டுல வந்து இது ரொம்ப சகஜமா இருக்கலாம், பட் தமிழ்நாடு இதை லைட்டா எடுத்துக்கிறது இல்லை.
ம்.
என்னோட ஃப்ரெண்டு தான் என்ஐபி இன்ஸ்பெக்டரா இருக்காரு. அவர் வந்து பியூஷ் பெயிலுக்கு அப்ளை பண்ண வேண்டாம்னு சொல்லிடுங்கன்ட்டாரு.
ஓகே.
ஏன்னா ரொம்ப டீட்டெயில்டா இன்வெஸ்டிகேட் பண்ணி கால் ரெக்கார்ட்ஸ் எல்லாம் வெரிஃபை பண்ணி கால் ரெக்கார்ட்ஸ் எல்லாம் எடுத்து மேட்ச் பண்ணி அப்போதான் வைப்போம்.
ஓகே.
அதுல கூட இப்போ ஒரு கேஸ்ல வந்து நார்கோட்டிக்ஸ் கண்ட்ரோல் பியூரோ கிட்ட இருந்து கத்துக்கணும்னு ஹைகோர்ட் வந்து என்ஐபி சிஐடிக்கு சொல்லியிருக்கு. நேற்று முந்தா நேற்று பேப்பர்ல வந்துச்சு.
ம். ம்.
மதுரை நீதிமன்றம் வந்து அட்வைஸ், ஜஸ்டிஸ் புகழேந்தி அட்வைஸ் கொடுத்திருக்காரு.
ஓகே.
இந்த மாதிரி இன்னும் கொஞ்சம் நீங்க இன்னும் தொடவே இன்னும் ஷார்ப் பண்ணிக்கோங்க, இன்னும் பெட்டரா பண்ணுங்க இன்வெஸ்டிகேஷனை.
ம்.
ஸோ தமிழ்நாடு வந்து கஞ்சா கேசஸ் ரொம்ப சீரியஸா எடுத்துட்டு இருக்கு.
ம்.
இப்ப சவுக்கு சங்கரோட கஞ்சா கேஸ் மாட்டினதுல வந்து நம்மளுக்கு என்ன ரொம்ப இது இருக்குன்னா, தோழர் இது எப்படி இருக்குன்னா,
ம். ம்.
நான் வந்து கண்டினியூஸா போராடுறது சுற்றுச்சூழலுக்காக.
எஸ்.
நானே கனிம கொள்ளையில மாட்டினா என்ன இருக்கும்?
ஓகே.
இப்போ கொஞ்ச நாளாவே கஞ்சா கஞ்சா ட்ரக்ஸ் ட்ரக்ஸ்ன்ட்டு குதி குதி குதிச்சா அப்படி மனுஷன்.
ம்.
எனக்கு அதுலயே ரொம்ப டவுட் வந்துச்சு, இது எங்கேயோ ஒரு வரப்பு தகராறு மாதிரி இருக்கே,
ம்.
யாரோ ட்ரேடிங் பண்ணி வேற யாரோ மிஞ்சி போய் யாரோ மிஞ்சி போயிடக்கூடாது அதுல சத்தம் போடுறாரா, இவர் கேங்ஸ் இவரை சப்போர்ட் பண்ணுதா என்னன்ட்டு புரியாம இருந்தேன் ஆக்சுவலி.
ம்.
ஏன்னா நிஜமாவே இவர் ஒரு சோசியல் ஒர்க்கர், நிஜமாவே ஒரு சமூக அக்கறை வச்சிருக்காருன்னா அதிகமா ட்ரக்ஸ் புழங்குற இடம் குஜராத்.
ம். ம்.
நான் இப்ப கூட ஒரு ட்வீட் போட்டிருந்தேன், ஒரு ஃபேக்டரி கண்டுபிடிச்சிருக்காங்க, world class drugs manufacturing factory.
ம்.
Ton கணக்குல அங்க வந்து ட்ரக்ஸ் சீஸ் ஆயிருக்கு.
ஆமா.
குஜராத்ல டன் கணக்குல ட்ரக்ஸ் சீசர்லாம் ரொம்ப ஈஸியா சர்வசாதாரணம் நடக்கும்.
ம்.
அந்த நஷ்டம் ஆனாலும் பரவாயில்லன்னு அங்க கண்டினியூ பண்ணிட்டு இருக்காங்க அந்த வியாபாரத்தை.
ம். ம்.
இல்லாட்டி தோழரோட இடத்துல வந்து ஸ்ட்ரிக்டா கவர்மெண்ட் இருந்துச்சுன்னா டன் கணக்குல மாட்டுது, ஏதோ ஒரு விஷயம் மாட்டுதுன்னா அதுக்கப்புறம் அது நடக்காது,
எஸ்.
ரொம்ப கவனமா இருப்பாங்க. பட் இது வந்து ரொம்ப சர்ப்ரைசிங்கா குஜராத்ல கண்டினியூஸா மாட்டிட்டு இருக்கு. ஸோ ரொம்ப சமூகத்துல அக்கறை இருந்ததுன்னா பத்தொன்பது லட்சம் ட்ரக் அடிக்ட்ஸ் குஜராத், யூபியில ஒரு இருபது முப்பது லட்சம் ட்ரக் அடிக்ட்ஸ் அப்படி இப்படின்னு கணக்கெடுத்து வைப்பாங்க.
ஓகே.
இதெல்லாம் சரி பண்ணும், ஐயோ நாட்டுக்கு பெரிய ஆபத்து வந்துருச்சுன்ட்டு.
ஓகே.
தமிழ்நாட்டுல கஞ்சாவோட புழக்கம் இருக்கு, ட்ரக்ஸ் இருக்கு, பட் எவ்வளவு இருக்கு அதான் கேள்வி,
ம். ஓகே.
எவ்வளவு பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க அதான் கேள்வி.
ம்.
ஜாஃபர் சாதிக்க புடிச்சு ஐம்பது கிலோ டெல்லியில புடிச்சதுக்கு அப்புறம் நான் இது வரைக்கும் பார்த்துட்டு இருக்கேன், ஒரு கிராம் அவர்கிட்ட இருந்து பிடிக்க முடியல தமிழ்நாட்டுல.
ம். ம்.
அத்தனை ரேடு போட்டாங்க,
ம். ம்.
என்சிபி அவ்வளவு பிரஸ் மீட் எல்லாம் வச்சுச்சு, ஆச்சா போச்சான்ட்டு வச்சாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆச்சு? ஏன் இதே நார்கோட்டிக்ஸ் கண்ட்ரோல் பியூரோ இப்ப அரவிந்த் அக்ஷன் ஒரு சூப்பரான கேஸ் போட்டிருக்காரு டெல்லி ஹைகோர்ட்ல,
ம்.
அஞ்சு லட்சம் கோடிக்கு ட்ரக்ஸ் காணுமா சீசருக்கு அப்புறம்.
ஆமா.
அப்ப இதை பத்தி நான் பேசியிருக்கலாமே.
ம்.
சவுக்கு சங்கர் குதிக்கிற குதியில இன்டென்ஷன் என்னன்னு தெரியுமா தோழர்?
ம்.
ஜாஃபர் சாதிக் ஜாஃபர் சாதிக் முஸ்லிம் DMK போட்டு ஆட்டுறாரு மனுஷன்.
ம்.
லாஸ்ட்ல சொல்றாரு அவரோட கஃபே வந்து குருமூர்த்தி வீட்டு பக்கத்துல இருக்கு,
ம்.
A K forty seven guns nuclear weapon எல்லாத்துக்கும் போயிட்டாரு. குதிச்சு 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 பாவி பாவி. இன்டென்ஷன் அவரது தெளிவா இருக்கு, டிஃபேம் பண்ணும், தமிழகத்தை டிஃபேம் பண்ணும்.
ஓகே.
அண்ணாமலைக்கு ஒரு அஜெண்டா இருக்கு, எங்க போனாலும் தமிழகத்தை மானத்தை வாங்குவான் மனுஷன்.
ம்.
இப்ப கர்நாடகால உட்காந்துட்டு தமிழ்நாடு மானத்தை வாங்குறான்.
சோ அந்த மாதிரி ஒண்ணுங்கிறீங்க இது.
அதுதான் தோழர், வேற என்ன இருக்கு? இன்னைக்கு சி இதுல அட்ராசிட்டியே என்ன தெரியுமா தோழர், கஞ்சா அந்த ஆள் கிட்ட இருந்து மாட்டுறது தான்.
ம் எஸ்.
நீயே ஒரு யூசரு,
இப்போ ஓகே, பட் இது வந்து பட் பெயில் கிடைக்கக்கூடிய செக்ஷன்ஸ் தாங்கிறீங்க. பெயில் கிடைப்பதற்கான வாய்ப்பு.
அது பெயில் கிடைக்கக்கூடிய செக்ஷன்ஸ் தான். ஆமா ஆமா, அதுல பெயில் கிடைக்கும்.
பெயில் பழி வாங்கக்கூடிய எண்ணம் அரசுக்கு இருந்திருந்தால் கிலோ கணக்குல வைத்து செயற்கையாக கைது செய்யக்கூடியதாக இருக்கு. இது அப்படி இல்லை அப்படிங்கிறீங்க. ஸோ இது அவர் யூஸ் பண்ணுவதற்காக ஒருவேளை வைத்திருக்கலாம் அப்படிங்கிறது தான் காவல்துறை தரப்புல சொல்லக்கூடிய தகவல் தான் சரியான தகவல் அப்படிங்கிறீங்க. ஓகே, இப்போ இந்த இது
இன்னும் டீடைல்டு இன்வெஸ்டிகேஷன் பண்ணி இன்னும் டீடைல் இன்வெஸ்டிகேஷன் பண்ணி அவர்கிட்ட கொஞ்சம் கொஞ்சம் துருவிட்டு திருப்பிட்டு அவரை எங்கடா வச்சிருக்க, இன்னும் மீதி இருக்கிறது எங்கடா ஸ்டாக் இருக்குன்னா அதுல மாட்டினாதான் அது வேற விஷயம்.
ஓகே, வேற ஏதாவது ஒருவேளை நிறைய ஸ்டாக் வச்சிருந்தாருன்னா ஓகே. இப்போ இந்த ஓகே, இந்த முறை ஆனா அவருடைய கைதுக்கு பெரிய அளவில் எந்த எதிர்கட்சிகளும் கூட கண்டன குரல் எழுப்பவில்லை.
ஆமா, அதுல மாட்டினார்னா வேற விஷயம்.
அதுக்கு என்ன காரணம்? கடந்த முறை எடப்பாடி பழனிசாமி, திரு சீமான் உள்ளிட்டவர்கள் அவருடைய கைதை கடுமையாக கண்டித்தார்கள். அப்கோர்ஸ் அது நீதிமன்றம் தாமாக முன்வந்து கைது செய்த வழக்கு. ஆனாலும் கூட திமுகவை கடுமையாக விமர்சித்தார்கள். இந்த முறை அரசு தான் கைது பண்ணியிருக்கு, காவல்துறை தான் கைது பண்ணியிருக்கு. ஆனா யாருமே கண்டிக்கல. அதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
இபிஎஸ் கண்டிச்சார்ல தோழர், கண்டிக்கலையா?
இபிஎஸ் வந்து ரொம்ப மேலோட்டமா, அதாவது நீங்க கடந்த முறை அவருடைய உதவியாளர்கள் கைது செய்யப்பட்டதை கொஞ்சம் ஸ்ட்ராங்கா கண்டித்தாரு. இவர் கைதை கண்டிக்கிறாரு, இருந்தா கூட அவ்வளவு ஸ்ட்ராங்கா கடந்த முறை கண்டித்தது போன்ற ஒரு ஒரு துணி அதில் இல்ல.
ஓ,
திரு சீமான் போன்றவர்கள் சுத்தமா பின்வாங்கிட்டாங்க. அதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
நீங்க ஒரு தப்பு பண்ணீங்க தோழர், இன்டர்வியூ ஆரம்பத்துல
ம்
கஞ்சா கேஸ்க்காக கைது ஆயிருக்காருன்னு சொன்னீங்க.
இல்ல, கஞ்சா வழக்கிலும் கஞ்சா வழக்கும் போடப்பட்டிருக்குதுன்னு, கைது செய்யப்பட்ட வழக்கு வேற ஒண்ணு. எஸ். ம்
கைதுப்பட்ட செய்தி வழக்கு வந்து கோயம்புத்தூர் சைபர் கிரைம் புடிச்சிட்டு போச்சு. எதுக்கு சொல்லுங்க தோழர், ஒரு வார்த்தை சொல்லுங்க தோழர், அதை சொல்லுங்க நீங்க நேயர்களுக்கு.
ஆமா. காவல் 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 காவல்துறை அதிகாரி ஒருவரோடு அவருக்கு கீழ் பணியாற்றும் பெண் அதிகாரிகளை தொடர்பு படுத்தி, குறிப்பாக பெண் சப் இன்ஸ்பெக்டர்ஸ், இன்ஸ்பெக்டர்ஸ் அந்த மாதிரி காவல்துறையில் பணியாற்றக்கூடிய பெண் அதிகாரிகளை கண்ணிய குறைவாக அந்த ஆண் உயர் அதிகாரியோடு தொடர்பு படுத்தி ரொம்ப கண்ணிய குறைவாக ஆபாசமாக பேசினார் ஒரு யூடியூபுக்கு பேட்டி அளிக்கின்ற பொழுது. அதுதான் அதை அடுத்து ஒரு ஒரு பெண் சப் இன்ஸ்பெக்டர் அளித்த புகார், சைபர் கிரைம் காவல்துறையினர் வந்து அதன் மீது நடவடிக்கை எடுத்திருக்கிறார்கள்.
அது மட்டும் இல்ல, இல்ல தோழர் தப்பா சொல்றீங்க திரும்ப. அது மட்டும் சொல்ல மனுஷன்,
ம். ம்.
அனைத்து காவல் யார் காவல்ல பணி பணியாற்றுறாங்களோ டிபார்ட்மெண்ட்ல அனைத்து பெண்கள் ஆள் அழகு பார்த்தா போய் இது பண்ணுவாங்க, அதிகாரம் பார்த்து தான் கூட சொல்லிவிடுவாங்கன்னா
ம். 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 ம்.
இதேதான் வார்த்தை அவனது.
ம்.
அப்போனா ஒரு ஒரு பெண் அதிகாரியும் ஒரு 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 ஊழியர் வந்து ஒரு பெண் ஊழியர் வந்து வீட்டுல இருந்து கிளம்பும் போது அவங்க வீட்டுல அவங்க அம்மா அப்பா புருஷன் வீட்டுல இருக்கிற குழந்தைங்க எல்லாம் அவங்கள பார்க்கும் போது என்ன அட்வைஸா கொடுத்து அனுப்பணும்?
ம். எஸ்.
நம்ம அதிகாரத்துல இருக்கிறவங்களை பார்த்து நீங்க வந்து கொஞ்சம் அட்ராக்ட் ஆகாதீங்கன்னு சொல்லணுமா?
என்ன? ம்.
அட்வைஸ் கொடுக்கணுமா?
ஓகே. இது வந்து எல்லா பெண்கள் எல்லோரையும் பொதுமைப்படுத்தி பெண் பெண் பணியாளர்களை கொச்சைப்படுத்தி இருக்கிறார் அப்படிங்கிறீங்க.
ஒட்டுமொத்த ஆமா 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 இந்த மனுஷன் மேல இப்ப கோவம் எனக்கு எதுக்குன்னா, நான் ட்வீட் போட்டேன் அந்த ஆளுக்கு எதிர்த்து.
ம்.
லாஸ்ட் டைம் ஒரு சப்போர்ட் பண்ணி போட்டிருந்தேன்
ம்.
அரெஸ்ட்டுக்கு. நானும் பேசினேன் லாஸ்ட் டைம் சவுக்கு சங்கர் அரெஸ்ட் பண்ண தப்புன்ட்டு.
ம்.
அந்த கேஸ் என்ன சொல்றாரு? அந்த கேஸ் லாஸ்ட் டைம் அரெஸ்ட் ஆனது அதுவும் சொல்லுங்களேன் மக்களுக்கு.
அது அது ஒரு நீதிபதி சுமோட்டோவா எடுத்த வழக்கு தான். நீதிபதி வீடுகளில் பணியாற்றும் பெண்கள் தொடர்பாக எஸ் நீதிபதிகள் வீட்டில் பணியாற்றக்கூடிய பெண்கள், குறிப்பாக கைம்பெண்கள், விவாகரத்தான பெண்கள் வந்து நீதிபதிகளோட வந்து கண்ணிய குறைவான முறையில் நடந்து கொள்கிறார்கள் என்று ஒரு அபாண்டமான ஒரு கண்ணிய குறைவான ஒரு கருத்தை வெளிப்படுத்தினார்.
இல்ல ஆ ஆமா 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 ஆமா.
அது மாண்புமிகு நீதிபதிகளையும் அவருடைய கண்ணியத்திற்கும் இழுக்கை சேர்த்தக்கூடிய கருத்தாக அமைந்திருந்தது. பெண்கள் பெண் சமுதாயத்தையும் இழிவுபடுத்தக்கூடிய ஒரு கருத்தாக அமைந்தது. அப்படிங்கிறதுனால மாண்புமிகு நீதிபதி ஒருவர் சுமோட்டோவாக அந்த வழக்கை எடுத்து அவரை கைது செய்தார்.
அப்ப அதனால ரிஃபார்ம் ஆகல இல்ல தோழர்.
ம். சோ ஒரு habit ம்.
Jail is a place for reformation.
ஒரு ஹேபிச்சுவல் அஃபண்டரா இருக்கிறார்.
ஒரு ரிஃபார்ம் ஆகல ஆஃபர் ஜாப். ஆமா, habitual offender in what?
ம். Okay.
Habitual offender in what தோழர்? In insulting women,
Like yes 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 sex allegation.
in insulting women, insulting womanhood.
Yes yes
And in fact in fact நம்ம வந்து தமிழகத்துல ரொம்ப பெருமையா என்ன பேசிக்கிறோம் தோழர், forty three percent of the industrial work ஃபோர்ஸ்ல பெண்கள் தமிழ்நாட்டில இருந்து வேலை செய்யறாங்கன்னு நம்ம ரொம்ப பெருமையா பேசிக்கிறோம்.
yes.
நான் ஆயிரத்தி எட்டு இடத்துல இதுதான் அடிச்சு அடிச்சு சொல்லுவேன் எப்பவுமே. Why Tamil Nadu is better than parameters all of the கண்ட்ரில இருந்து நம்ம நாட்டுல அனைத்து ஸ்டேட்டோட அதிகமான முன்னேறிய தமிழ்நாடுக்கு ஒரே காரணம் வந்து ஃபர்ஸ்ட் பெண் எம்பவர்மெண்ட், உமன் எம்பவர்மெண்ட்.
ம்.
இந்த மாதிரி ஆளுங்க பெண்களுக்கு எவ்வளவு எதிர்க்கான ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. நீங்க டிக்னிட்டி ஒரு பக்கம் தோழர்,
ம்.
இன்னைக்கு அந்த ஸ்ப்ரே பண்றாரு பாருங்க, அவருக்கு வியூஸும் நிறைய இருக்கு தோழர்.
எஸ்.
நம்மளுக்கு தான் ரொம்ப கம்மி வியூஸ்.
ம். ம்.
அந்த மனுஷன் வியூஸும் நிறைய இருக்கு, ரீச்சும் அதிகமா இருக்கு. சோ இன்ஃபுளுன்ஸ்ல இருக்கிற ஒரு ஆளு இப்படி ஒரு சமூகத்தையே டிமீன் பண்ணலாமா?
ஓகே.
பெரிய குற்றம் இது. நான் வந்து இன்னும் ஸ்ட்ரிஞ்சன்ட் செக்ஷன்ஸ் வந்து எதிர்பார்த்தேன்.
ம்.
ஸ்ட்ரிஞ்சன்ட் செக்ஷன்ஸ் இன்னும் போடல அரசாங்கம். அதுக்கு ஒரு மனசு வருத்தம் இருக்கு.
ம்.
But his arrest is mandatory, compulsory.
okay. ம்.
And G R Swaminathan வந்து ஆக்சுவலி ரெண்டு கண்டெம்ட் போட்டார் தோழர் இந்த ஆள் மேல.
ம்.
ஒன்னு கண்டெம்ட் வந்து அவரே யார் கூட சேர்த்து பேசிக்கிட்டாரு. அந்த மாரிதாஸ் வழக்குல ஏதோ ஒண்ணு பெயில் கொடுத்ததுக்காக ஏதோ பேசினா, கோயில்ல யார பார்த்தேன்ட்டு கேட்டாரு.
ம்.
அந்த வழக்கு போட்டதுக்கு அப்புறம் ஒரு இன்டர்வியூல தான் இந்த இந்த வார்த்தையை விடுறாரு, நீதிபதி பத்தி பேசுறாரு.
ம்.
அப்புறம் அடிச்சடிச்சு சொன்ன மனுஷன், என்ன எவ்வளவு வேணா அரெஸ்ட் பண்ணிக்கோ, எதுனா பண்ணிக்கோ, நான் நீதிபதி நான் நீதித்துறை பத்தி பேசியே தீர்வேன்னாரு.
ம். ம். ம்.
வெளியே வந்து ஒரு வார்த்தை பேசல. அதுக்கப்புறம் ஓப்பனா தெரியுத்தோழர் அஜெண்டாவோட போயிட்டு இருக்காரு, இயங்கிட்டு இருக்காரு.
ஓகே.
உனக்கு பயம் வந்துருச்சுன்னா கொஞ்ச நாள் அமைதியா இரு சவுக்கு, பிரச்சனை இல்லை.
ம்.
ஆனா காசு வாங்கி கூகணும்னு அவசியம் இல்லை.
ஓகே.
நீங்க ADMK வோட கையால் ஆயிட்டாரு.
ம்.
நிறைய நாள் அண்ணாமலைக்கு சர்வீஸ் ரொம்ப டீப்பா பண்ணிட்டு இருந்தார் மனுஷன். பாஜக தமிழகத்துல அரசாங்கம் அமைச்சதுன்னா என்னங்கிறாரு. என்ன ஃபெலிக்ஸ் என்ன ஆயிடும், வரட்டுமே பாஜக வரட்டுமே தமிழ்நாடுக்குங்கிறாரு.
ம். ம்.
பைத்தியமாயா நீ? இதுக்கு நிறைய பெண் இப்போ I think so Dhanya Rajendran news மினிட்ல இருந்தும் சப்போர்ட் பண்ணி ட்வீட் போட்டான்னு கேள்விப்பட்டேன்.
ம்.
சவுக்குக்கு ரொம்ப வேதனையா இருக்கு.
ம்.
ஸோ ரொம்ப டேஞ்சரஸான ஒரு எலிமெண்ட் சவுக்கு.
ஸோ அவர் அவர்
தேங்க்ஃபுல்லி அரெஸ்ட் ஆயிருக்காரு.
கைது செய்யப்பட்டிருக்கிறார். கைதை தொடர்ந்து கஞ்சாவும் வைத்திருந்ததாக கஞ்சா அந்த வழக்கிலும் அது அதுவும் இணைந்து கூடுதலாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. எப்பொழுது பெயில் கிடைக்கும் என்பது உள்ளிட்டவை குறித்து பின்வரக்கூடிய அடுத்தடுத்த செய்திகளை நம்ம பார்க்கலாம். குறிப்பா இப்போ வந்து இந்த நீதிமன்ற காவலில் இருக்கிறார், விசாரணை நடந்து கொண்டிருக்கிறது. அடுத்தடுத்த நாட்கள்ல அது தெரியும் என்னவா இருக்குது அப்படின்னு. நம்ம அதை தாண்டி பேச வேண்டிய இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் அப்படிங்கிறது, சேலத்துல வந்து ஆஹ் நம்ம வந்து தமிழ்நாட்டுல வந்து எவ்வளவுதான் ஃபார் பெட்டர் நம்ம வந்து பகுத்தறிவோடு செயல்படுகிறோம், கொஞ்சம் அஹெடா இருக்கிறோம் மற்ற ஸ்டேட்டை விட அப்படின்னு சொன்னாலும் கூட ஆஹ் நடைபெறக்கூடிய நிகழ்வுகள் பல நிகழ்வுகள் வந்து நமக்கு வந்து ஒவ்வொருவருக்கும் வருத்தத்தையும் காயத்தையும் தீராத வேதனையும் தரக்கூடியதாக இருக்கிறது. அந்த அடிப்படையில மீண்டும் ஒரு ஆலய நுழைவில் நடைபெறக்கூடிய ஆஹ் சிக்கல், தலித்துகளுக்கு அனுமதி மறுக்கப்படுவது, அதை தாண்டி அங்கே ஏற்பட்ட பெரும் மோதல், ஆஹ் இதெல்லாம் வந்து ஆஹ் தமிழ்நாட்டிலேயே இன்னமும் நடந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது மீண்டும் மீண்டும் நமக்கு வேதனை தரக்கூடியதாக இருக்கும். குறிப்பா நீங்க அந்த பகுதியை சார்ந்தவர் அப்படிங்கிறதுனால என்ன எக்ஸாக்டா அந்த சேலத்தில் நடைபெறக்கூடிய சிக்கல் என்ன, ஆலயத்திற்குள் தலித்துகளை விட மறுப்பதன் பின்னணி என்ன, என்ன அது ஒரு பொலிட்டிக்கலா இருக்குதா அல்லது ஒரு சாதிய சிக்கல் தானா, பரவலாக இருக்கக்கூடிய சாதிய சிக்கலினுடைய இன்னொரு பகுதியாகத்தான் அதை எடுக்கணுமா, எனில் தீர்வு என்ன இதற்கு?
தோழர், ஏகப்பட்ட சமூகத்திலிருந்து பசங்க எங்கிட்ட பேசினாங்க.
ம். ம்.
நான் தீவிட்டிக்கு போனேன். தீவிட்டி தீவிட்டிப்பட்டிக்கு போய் போலீஸ் ஸ்டேஷன் விசிட் பண்ணி அந்த ஊரை விசிட் பண்ணி அந்த கோயில இருந்து லைவும் போட்டேன்.
ம். ம். ம்.
ரொம்ப வேதனை என்ன கொடுக்குதுன்னா தோழர், இந்த கேஸ்ல போலீஸ் வந்து அட்ராசிட்டி ஃபர்ஸ்ட் ஆரம்பிச்சது எங்க இருந்து?
ம்.
ஷெட்யூல் ஆஃப் ஈவெண்ட்ஸ் போனா ஃபர்ஸ்ட் ஒரு குரூப் வந்து நீ உள்ள வரக்கூடாதுன்னு சொல்றான்.
ம்.
அந்த குரூப்போட லீடர் வந்து வெங்கடேஷ் சொல்லி பாமக இருக்கிற ஆளு.
ம்.
அங்கே பிளெக்ஸ் பேனரும் போட்டிருக்காங்க. இந்த பசங்கெல்லாம் அப்படியே ரொம்ப உக்ரமா.
ஓகே. ம்.
ஃபர்ஸ்ட் மாரிங்கிறது மலை தோழர்.
ம்.
மாரியாத்தா யார்கிட்ட பர்மிஷன் கேட்கணும்? நான் இந்த காட்டுல பெய்ய போறேன், அந்த காட்டுல பெய்ய போறேன்ட்டு பெட்டிஷன் போடும்,
ம்.
நான் ஒழுங்கா போயிட்டாமா இல்லையான்ட்டு வேணான்ட்டு. ஆல்ரெடி நாங்க இங்க பகுதியில ரொம்ப ட்ரவுட்ல அடிபட்டு போயிருக்கோம்.
ம்.
அதுல தீவெட்டிப்பட்டியில இந்த சீன் வேற, உள்ள வரக்கூடாது வெளியே போக கூடாதுன்ட்டு.
ம்.
சரி, ஃபர்ஸ்ட் அட்ராசிட்டி பண்ணது இந்த வெங்கடேசன் பாமக இருந்து, அப்புறம் கூட நிறைய பேர் சேர்ந்துருக்கலாம். ஃபர்ஸ்ட் வேலை போலீஸ் பண்ண வேண்டியது என்னன்னா, அவன் எப்போ அதை பேசினானோ புடிச்ச உடனே உள்ள தள்ளணும்.
ம். ம்.
சட்டம் தன்னோட கடமை செய்யல. Section one fifty three bar B bar two ரொம்ப தெளிவா சொல்லுது, அஞ்சு வருஷம் தண்டனை.
ம்.
எந்த ஒரு வழிபாடு தளத்திலேயோ இல்ல வழிபாடு செய்யற இடத்துலயோ இல்ல ஒரு கொண்டாட்டத்திலேயோ ஒரு ரிலீஜியஸ் ஃபெஸ்டிவல்லையோ மக்கள் வந்து அடுத்த சமூகத்தை கொச்சப்படுத்தி டிமீன் பண்ணி அவங்களோட கான்ஸ்டியூஷன் ரைட்ஸை வந்து ஃபுல்ஃபில் பண்ண விடாம பண்ணாங்கன்னா அஞ்சு ஐந்து வருஷம் தண்டனை இருக்கு.
ம். ம். ம்.
இது மென்டல் சிக்னஸ். இது இது ரொம்ப ஒரு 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 நோய்.
ம்.
தீவெட்டிப்பட்டி எல்லாம் அர்பனா பயங்கரமா டெவலப் ஆகி போற பகுதி அது.
ம்.
அந்த டெவலப்மெண்ட் நோக்கி போறதா இல்ல இவங்க வந்து பின்தங்கியே நம்மள எங்கேயோ கூட்டு போறாங்க, இது இவங்களை பின்னாடி பின்படுத்துறதா? ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்றேன் தோழர், நைன்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து இந்த நான்சென்ஸ்க்கு வந்து எதிர்த்தா நிக்கிறாங்க. நான் நான் பேசினேன், நிறைய பேர்கிட்ட பேசினேன், களத்துல பேசினேன். அதுக்கப்புறம் முன்னாடி போனேன், தருமபுரியில தான் நம்ம தோட்டம் இருக்கு. ஸோ நான் தீவெட்டிப்பட்டிக்கு போய் தருமபுரிக்கு போயிட்டு போற வழியில எல்லாம் நிறைய பேரை நிறுத்தி இதை பத்தி கேட்கறேன், என்ன விசாரிச்சிங்க, இதை பத்தி விசாரிச்சிங்களா, தீவெட்டிப்பட்டியில் நடந்தது கேள்விப்பட்டீங்களா, என்னங்க கொடுமை இது, ஏங்க இதெல்லாம் தேவையில்லாத வேலை பண்ணிட்டு இருக்காங்கன்ட்டு ரொம்ப தெளிவா புள்ளி விவரமா சொல்றான்
ம். ம். ம்.
அனைத்து கம்யூனிட்டியும்.
ஓகே.
சோ இந்த சில விஷக்கிருமிகளுக்காக அரசாங்கம் பயப்பட தேவையில்லை.
யாரோ யாரோ ஒரு சிலர் யாரோ ஒரு சிலர் அரசியல் செய்கிறார்கள் அப்படிங்கிறீங்க. அரசியல் ஆதாயத்திற்காக ஒரு சிலர் இத பயன்படுத்திக்கிறாங்க.
ரொம்ப தெளிவா இருக்கு. ரொம்ப தோழர், லாஸ்ட் டைம் கூட மோரூர்ல அந்த விசிகே கொடி பிரச்சனை இருக்கும் போது மோரூர்ல இருந்து இந்த இந்த தோழர் இவங்க மக்களுக்கு தெரியாதவங்களுக்கு சொல்றேன், சேலம் டு பெங்களூர் நீங்க போனீங்கன்னா ஒரு ஃபார்ட்டி கிலோமீட்டர்ஸ்ல தீவெட்டிப்பட்டி வருது, நாற்பது கிலோமீட்டர்ல.
ஓகே. ம். ம். ம்.
தீவெட்டிப்பட்டியில ஒரு கட்டு வரும். அந்த கட்டு வழியா போனீங்கன்னா தீவெட்டிப்பட்டி, தானிஷ்பேட்டை, லோக்கூர், மோரூர் இந்த மாதிரி ஊர்ல வரும், பொம்மிடி வரைக்கும்.
ம்.
இது ஒரு செக்மெண்ட் வச்சுக்கோங்களேன். இங்க பிஜேபியோட பிரசன்ஸ், ஆர் எஸ் எஸ் ஓட பிரசன்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்கா பதிவாயிருக்கு.
ஓகே. ஓகே.
அவன் கண்டிப்பா இந்த மாதிரி கலவரத்தை உண்டு பண்றதுக்காக அனைத்து வேலை செஞ்சுட்டு இருக்கான்.
ஓகே.
கூட இப்ப புதுசா பாட்டாளி மக்கள் கட்சி அலையன்ஸ் பார்ட்னரா வந்துட்டான்.
ம்.
இதுக்கு வேணாமா சொல்ல முடியும் தோழர்? ஒரு பாட்டு பாடுறான் ராசு, ஒரு ஏதோ பிலிம் சாங் இருக்கா தோழர்?
ஆமா, ஆமா. பிலிம் சாங் இருக்கு. ம்.
அந்த ராசு பாட்டை போட்டு கிண்டல் பண்ணிருக்காங்க தலித் பசங்களை.
ஓகே.
அவன் கேட்க அடிச்சிருக்காங்க.
ம்.
அதுக்கப்புறம் கான்ஃபிளிக்ட் ஒண்ணு ஒண்ணா இந்த மாதிரி சின்ன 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 ஈவெண்ட் ஆகுது.
ம்.
அதுக்கப்புறம் அருண்ங்கிற ஒரு பையனை மண்டை உடைக்கும் போது தான் பீஸ் மீட்டிங் முடிக்கிறதுக்கு முன்னாடி இவங்க வந்துட்டாங்க ரோட் ரோக்கோ பண்றதுக்காக. ஏன்னா ஒரு பையனை அடிச்சிருக்காங்க, மண்டை உடைச்சிருக்காங்க, இன்னும் நாலஞ்சு பசங்க காயப்படுத்திருக்காங்க.
ஓகே.
அதுக்கப்புறம் வயலன்ஸ் நடக்குது. நீங்க வயலன்ஸ் நடந்ததுல இவன் தப்பு அவன் தப்பு எல்லாம் ஓகே, கண்டிப்பா வன்முறை எந்த சமூகமும் எடுக்கக்கூடாது. உங்களை எவ்வளவு அவமானப்படுத்தினாலும் எடுக்க கூடாது.
ம்.
ஆனா எடுத்துட்டாங்க. எவ்வளவு ஒரு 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 மன நோயாளியா இருப்பான், கும்பிடக்கூடாது, நான் செலவு பண்ணியிருக்கேன்.
ம்.
அப்போ பிஎம்டபிள்யூ காரக்காரன் வந்து என்ன சொல்லுவான், நீ மஹிந்திரா ஜீப்ல வர, நீ ரோடு விட்டு இறங்கு, நான் ஃபர்ஸ்ட் போவேன்னு சொல்லுவான். நான் சொல்ல முடியுமா தோழர்?
எஸ்.
நான் அதிகமாக செலவு பண்ணியிருக்கேன், அதிகமா வரி கட்டுறேன்னா எனக்கு ஃபர்ஸ்ட் ரைட் வேணும்ட்டு ஒத்துக்குவோமா?
அது எப்படி? ம்.
இது ரொம்ப கிளியர் கட்டா. அண்ட் இதுல போலீஸ் வேற நிறைய அவங்க தரப்புல, நான் ஏடிஎஸ்பி கிட்ட பேசுறேன், இன்ஸ்பெக்டர் கிட்ட பேசுறேன், நிறைய கான்ஸ்டபிள்ஸ் கிட்ட பேசுறேன்.
ம்.
அந்த கேஸ்டிஸ்ட் அவுட் அவுட்லுக் இருக்குல்ல, கொஞ்சம் அந்த பயாஸ் இருக்குல்ல, கேஸ்ட் பயாஸ், அது போலீஸ்ல ரொம்ப டீப்பா இருக்கு தோழர்.
எஸ். ஓ! ஓகே. பேராபத்து.
இதுக்கு ஸ்பெஷலா கிளாஸ் எடுக்கணும், தமிழ்நாடு போலீஸ்க்கு ஸ்பெஷல் கிளாஸ் கொடுக்கணும், புரிய வைக்கணும்.
ம்.
இது ரொம்ப ரொம்ப கட்டாயமான விஷயம்.
எஸ்.
ஸோ நான் என்னோட கம்ப்ளைண்ட் கொடுத்து section one fifty three B two, இதெல்லாம் ஹீரோ செக்ஷன் தோழர்.
ஓகே. ம்.
இதெல்லாம்
ஓகே.
செக்ஷன் ஹண்ட்ரட் வந்து ஒரு ஹீரோ செக்ஷன்.
ம்.
செக்ஷன் ஹண்ட்ரட் என்ன சொல்லுதுன்னா, ஒருத்தர் ரேப் பண்ண வரானா, அட்டம் ரேப் பண்ணா கூட நீ கொலை பண்ணலாம் அந்த ஆளை,
ஓகே.
சட்டம் ஒண்ணு பாதுகாக்கும். அதே மாதிரி section one fifty three B two ஒன்னு பாதுகாக்கும்.
ம்.
நீ அட்ராசிட்டி ஆக்ட் வரீங்களா கொண்டு வரீங்களா இல்லையா அது அடுத்தது. நான் எஸ்சி எஸ்டி ஆக்ட்ல நான் கம்ப்ளைண்ட் கொடுக்க முடியாது, அது இன்னும் எனக்கு கிளாரிட்டி இல்லை. அதுல நம்ம சீனியர்ஸ் கிட்ட எல்லாம் பேசியிருக்கோம்.
ஓ ஓகே.
பாப்பா மோகன் சார் கிட்ட கேட்டிருக்கேன், எவிடன்ஸ் கதிர் அண்ணா கிட்ட கேட்டிருக்கேன், சுரேஷ் சார் பியூசிஎல் சார் கிட்ட கேட்டிருக்கேன். அவங்ககிட்ட கேட்டு இது கொஞ்சம் கிளாரிஃபை பண்ணுங்க சார் அட்ராசிட்டி ஆக்ட்ல. எனக்கு தோண பயம் நிறைய இருக்கு தோழர். பாவம் என்ன பண்ணுவாங்க,
ஓகே.
எஸ்சி கம்யூனிட்டியில தாய் புள்ளியா போறோம் தாய் புள்ளியா போறோம்ட்டு அங்க ரொம்ப ஒரு ஃபேர்ம் இவ்வளவு அடி வாங்கி அவங்க சொல்றான்,
சோ ம்.
இதுல என்ன பண்றது சார் என்ன பண்றது சார்ங்கிறாங்க.
ம்.
பட் என்ன
சோ இல்ல நிச்சயமாக. ஏன்னா ஒரு ஒரு பகுத்தறிவு பேசக்கூடிய ஒரு அ சாயில் இது. அங்கே இந்த மாதிரி நடக்குது அப்படிங்கும்போது, அது இன்னும் வேதனை தரக்கூடியதாக இருக்குது. காவல்துறை அதிகாரிகள் எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் என்ன அப்படிங்கிறத பத்தி பேசுனீங்க. இத தாண்டி இதுல வந்து ஒரு பெரிய சமூக பொறுப்பும் இருக்கிறது.
சமூகத்தை ஒரு பக்கம் வந்து பின் பின்னோக்கி இழுக்கக்கூடிய சக்திகள் கடுமையாக அதற்கு முயற்சி செய்ய முயற்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிலையில நாம ஒரு ஸ்டெப் அஹெடா முன்னோக்கி நிறுத்துவதற்கான வேலையை செய்கின்ற பொழுது அது ஒரு பெரிய டஃப் ஃபைட்டா இருக்குது. ஸோ ஏன்னா பின்னோக்கி இழுப்பவருடைய எண்ணிக்கை அதிகமாக இருக்கிறது, முன்னோக்கி இழுப்பவருடைய நோக்கம் சிறந்ததாக இருக்கிறது, ஆனால் எண்ணிக்கை சற்றே குறைவானதாக இருக்கிறது. முன்னோக்கி செல்ல வேண்டும் என்ற விருப்பமுள்ளவர்கள் ஒவ்வொருவரும் இந்த தேரை முன்னோக்கி இழுத்து செல்ல வேண்டும், சமூக நீதி தேரை. அதில் நம் எல்லோருக்கும் கூட்டு பொறுப்பு இருக்கிறது. அரசு கூடுதல் கவனத்தோடு செயல்பட வேண்டும் உள்ளிட்டவற்றை நாம் வலியுறுத்துவோம். உங்கள் தொடர் பணிகளுக்கு மத்தியில் எங்களோடு இணைந்தீர்கள். இரண்டு முக்கிய சிக்கல்கள் குறித்து உங்கள் பார்வையில் மிக திறம்பட பதில்களை தந்தீர்கள். திரு piyush manush அவர்களுக்கு Tamil Kelvi சொந்தங்களின் சார்பாக நெஞ்சம் நிறைந்த நன்றி.
வணக்கம் தோழர், வணக்கம்.
நேர செல்லாம் சொந்தங்களே, மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திக்கின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.